Welcome back to our channel மாணவன் கல்வி மலர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனால் ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஹாலிடே விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸு, சுதந்திர போராட்ட வீரர்களுடைய நினைவு தினம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாவட்டம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை கொடுப்பாங்க, லோக்கல் ஹாலிடே. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த டேட்டில் எதனால் வந்து பார்த்தோன்னா லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக். ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து எதுக்கு விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. சேலம் மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இதில் மெயினாக ரெண்டு ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க சேலத்தில் ஆகஸ்ட் மூணாம் தேதியில். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் மற்றும் ஆடி பதினெட்டு முன்னிட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி சேலத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மெயினாக உள்ளூர் விடுமுறை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் மாவட்டம் முழுவதும் உள்ள கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷனு எல்லா ஸ்கூல் காலேஜஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிடே தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வர ஆகஸ்ட் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் local holiday update, public holiday அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ அப்போ தான் வந்து ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் வந்து உங்களுக்கு மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் அப்டேட் ஆகும். ஸோ வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.